என் கூட இப்போ ஒரு பிளேயர் இருக்கார்.
मेरे साथ एक प्लेयर है, आप सबको पता है, है ना, बहुत ज़्यादा खुशी हो रही है।
உங்கள் எல்லாருக்குமே அவர் நல்லாவே தெரியும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் இங்கே இருக்கிறதுனால.
और वो प्लेयर का नाम मैं अभी जल्दी बताने वाला हूँ।
நான் இப்போ யாருன்னு உங்களுக்கு ரிவீல் பண்ண போகிறேன்.
मेरे साथ सीजन फाइव में साथ खेले थे, हम दोनों साथ थे, बहुत अच्छा जोड़ी थी हमारी।
அவர் என் கூட வந்து சீசன் ஃபைவ்ல ரொம்ப நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். எனக்கும் அவருக்கும் ஒரு ரொம்ப நல்ல காம்பினேஷன் இருந்தது அந்த சீசன்.
वो आगे my team TamilThalaivas Ranjit sixty six.
அவர் இப்போ என்னோட டீமில் இருக்கார் Tamil தலைவாஸில். அவரோட பேர் ரஞ்சித் சிக்ஸ்டி சிக்ஸ்.
बहुत बधाई हो भाई साहब आपको।
Congratulations brother, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
भाई साहब बहुत अच्छा लग रहा है कि हम साथ में खेलेंगे अब पाँच साल बाद।
அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளாட போகிறோம். இதை பற்றி இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மக்களுக்கு சொல்லுங்கள்.
सीजन फाइव में दो हज़ार सत्रह में साथ खेले थे। How do you feel now?
நான் ஃபுல் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சச்சின் கூட அஞ்சாவது சீசன் விளையாடி இருக்கேன். மறுபடியும் சேர்ந்து விளையாடுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சீசன் ஃபைனலில் க கண்டிப்பாக கப்பு வின் பண்ணுவோம்.
अभी इलेवन सीजन है, धमाल मचाने वाली ये जोड़ी।
நாங்கள் இப்போ சீசன் லெவனில் ஒன்றா ப்ளே பண்ண போகிறோம். எங்களோட காம்போ ஒரு பெரிய பிளாஸ்ட்டாக இருக்க போகுது.
हमारी तीन की जोड़ी होगी, नरेंद्र, रंजीत अन्ना, जो आप वेट कर रहे थे वो आज हमारी टीम में आ चुके हैं।
எங்கள் டீமில் இந்த தடவை மூணு பேர் இருக்கும் காம்போவாக. நரேந்தர் இருக்கார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
बहुत ज़्यादा खुशी हो रही है।
மூணு பேருமே நல்ல ரைடர்ஸ்.
हमारे भाई साहब आए, सीनियर एक्सपीरियंस।
ரஞ்சித் அண்ணா வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயரு.
बहुत बहुत धन्यवाद भाई साहब, thank you so much.
இப்போ அவர் எங்கள் டீமில் ஜாயின் பண்ணியிருக்காரு. Thank you so much brother.